thirumavalavan மேல செயல்பாட்டு ரீதியாக உங்களுக்கு விமர்சனம் இருந்தா தாராளமாக முன்வைக்கலாம். அதுக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஆனா அடிப்படையான பிரச்சனைகளுக்கு அவர் வந்து உடன் நிற்பதில்லை, துரோகம் செய்கிறார்னு சொல்றதெல்லாம் பெரிய வார்த்தை. துரோகம்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. 2016 திமுக கூட்டணியில சட்டப்பேரவை தேர்தலின் போது thirumavalavan இல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் இல்ல. இவர்கள் யார் வந்து நின்னாங்க thirumavalavan கூட? thirumavalavan நடத்தின அந்த போராட்டத்துக்கு யார் வந்தாங்க? ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தினாரு, அதனாலதான் தனியா நின்னாங்க. இவங்க இந்த பக்கத்துக்கு வந்து நின்னாங்களா? ஏன் அவர் திருமாவளவனுக்கு மட்டும் அந்த துன்பம்? ஒவ்வொரு முறையும் அவர் வந்து நியாயமாகத்தான் நடந்து கொள்கிறேன் அப்படின்னு நெஞ்ச கிழிச்சு காட்ட வேண்டிய ஒரு தேவை அவருக்கு மட்டும் ஏன் வருது? மற்றவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பலர் கம்ஃபர்டபுளா இருக்காங்க, தலைவர்களாக உலா வருகிறார்கள். ambedkar நடத்தின கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, ambedkar நடத்தின பெயரோட இருக்கிறாங்க. ரிப்பப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியா, இந்திய குடியரசுக் கட்சி எங்க இருக்கு? தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு. ராம்விலாஸ் பாஸ்வானோட லோக் ஜனசக்தி எங்க இருக்கு? தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு. mayawatiயோட பகுஜன் சமாஜ் எங்க இருக்கு? கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத ஒரு கூட்டணியாக இருக்கு. thirumavalavan சிறுத்தைகளையும் புலிகளையும் யானைகளையும் அமைப்புக்குள் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் இருக்கிறார். ஏதாவது ஒன்றை பிடிச்சிட்டு நிக்கிறவங்க வந்து அவரை பற்றி பேச முடியாது. அப்படி காடு வளர்ப்பவர்களிடம் ஒரே ஒரு ஒற்றை மரம் வளர்ப்பவர்கள் வந்து வகுப்பெடுக்க கூடாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு Jenram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
ரொம்ப ஓப்பனா நம்ம பேசணும் அப்படின்னா திரும்ப அரசு பக்கம் நிக்கிறாரு. அரசு ஒரு ஒருத்தவங்களா கைது பண்ணிட்டே இருக்காங்க. டெய்லி ஒரு அரசு நடந்துட்டு இருக்கு. எல்லா கட்சி பாகுபாடின்றி பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், அதிமுக, அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் உட்பட இந்த மாதிரி பலர், திமுக இருக்க ஒருத்தர், இப்படி கட்சி பாகுபாடின்றி armstrong எதிராக இருந்த எல்லாரும் கைது செய்யப்பட்டுட்டே வராங்க. கொசஸ்தலை ஆறுல போனை தூக்கி போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு அதிமுக நிர்வாகி அந்த போன்லாம் சேதப்படுத்தப்பட்டு போட்டிருந்த அதையும் எடுத்துட்டாங்க. சோ திரும்ப வந்து வெளிப்படையாக அரசு பக்கம் இருக்கிறாரு. இதற்கு பின்னாடி ஒரு சதி இருக்கு, ஆருத்ரா இருக்கு, எல்லாத்தையும் விசாரிக்கணும், அரசு சரியா போயிட்டு இருக்கிறது திருமாவோட ஸ்டாண்டா இருக்கு. இந்த இடத்துலதான் பிரச்சனை வருது. thiruma திமுக அரசு பக்கம் இருக்கிறாரு, அரசு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை ஆதரிக்கிறாரு, அரசு சரியா போயிட்டு இருக்குன்றத சொல்றாரு. இந்த இடத்துலதான் டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் வருது. இவங்க காட்டி கொடுக்குறாங்க, தலித் மக்களை வந்து காட்டி கொடுக்குறாருன்ற அளவுலதான் அவர் மீதான விமர்சனமும் வைக்கப்படுது. இன்னைக்கு மறைந்த தலைவர் armstrong அவர்கள் தனித்துவமாக தனியாக இருந்தாங்க. இவர் திமுக கூட இருக்கிறது தான் பிரச்சனையாக இருக்குதான் மைய பிரச்சனை. இதுல இருந்து நம்ம எப்படி பார்க்கலாம்?
armstrong வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் தனித்துவமாக இருந்தார் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆர்குமெண்ட். அது தொடர்பாக யாரும் armstrong தொடர்பாக யாரும் எந்த விதமான சர்ச்சையையும் எழுப்பல. ஆனா armstrong எந்த கட்சிக்கு தமிழ்நாட்டின் தலைவராக இருந்தாரோ அந்த கட்சி அகில இந்திய அரசியல்ல என்ன ரோல் பிளே பண்ணுதுங்கிறத பற்றி கடுமையான விமர்சனங்களை அரசியல் கட்சிகள் கொண்டிருக்கின்றன. அது போக நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கக்கூடிய ஏராளமான தலித் அமைப்புகளுக்கு நடுவுல விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் பாஜகவை எதிர்க்கின்ற இந்தியா கூட்டணியில உறுதியாக இருக்கிறாங்க. இந்த அவதூறுகள் வந்து thirumavalavan மேல இப்ப புதிதாக வருவது இல்லை. thirumavalavan மேல புதுசா வரலாம், ஆனா இந்த அவதூறுகள், இந்த பேட்டர்ன் ஆஃப் அவதூறு வந்து புதிதல்ல. திமுகவுக்கு எதிராக வருவதோ thirumavalavanக்கு எதிராக வருவதோ அல்லது கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக வருவதோ இது புதிதல்ல. திடீரென்று ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காக மட்டுமே வந்து போராட்ட களத்துக்கு வரக்கூடிய பலர் வந்து அவர்கள் என்ன அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தையும் முன்னுரிமையையும் அந்த பிரச்சனையில செலுத்துகிறார்களோ அதே மாதிரியான முன்னுரிமையையும் முக்கியத்துவத்தையும் பிற யாரெல்லாம் கொடுக்கலன்னு அவங்க நினைக்கிறாங்களோ, கொடுக்குறாங்களா கொடுக்கலையாங்கிறத கான்கிரீட்டா கூட அவங்களால ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனா அவங்க வந்து இவங்கெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம நம்ம முன்னுரிமை கொடுக்கிற மாதிரி அவங்க எல்லாம் கொடுக்கலன்னு யார் மீதெல்லாம் சந்தேகம் கொள்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் அவதூறுகளை பரப்புவது அப்படிங்கிறது கடந்த காலத்துல நடந்துட்டு தான் இருக்குது. இதே மாதிரியான சில விஷயங்களை இப்போது பாதிப்புக்குள்ளாகி கொண்டு இருக்கக்கூடியவர்களும் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது வேற விஷயம். தர்மபுரி அட்டாக்கின் போது இதே மாதிரியான முழக்கத்தை விசிகால சிலர் கூட முன் வச்சாங்க. இப்போது கம்யூனிஸ்டுகள் எங்கே போனீர்கள், இப்போது பெரியாரிஸ்டுகள் எங்கே போனீர்கள் அப்படின்னு. ஒரு விஷயம், இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் எந்த சூழல்ல பேசினாலும் ஒரு விஷயத்த புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போது யார் பேசினாலும் அவங்க ஒரு பிளாட்ஃபார்ம்ல நின்று பேசுறாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் எப்படி உருவானது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய போராட்டங்களின் மூலமாக, மிகப்பெரிய தியாகங்களின் மூலமாக அந்த பிளாட்ஃபார்ம் உருவானது அப்படிங்கிறத மறந்துட்டு இன்றைக்கு ஏதோ ஒரு நெருக்கடியில அவங்களுடைய விருப்பத்தின்படி அவர்கள் செயல்படவில்லைங்கிறது அப்படின்னு இருந்தா அதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படிங்கிறது சரியல்ல. காட்டை காடாக பார்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமாக காட்டின் வளர்ச்சிக்காக வேலை செய்துட்டு இருப்பாங்க. அதுல இந்த மரம் மட்டும் பெரிதாக வளரலையே, அந்த மரத்துக்கு மட்டும் நீ தண்ணி ஊத்துறது நீ சரியாக ஊத்தல அப்படின்னு சொல்லி தண்ணி ஊத்துற விதம் எப்படி அப்படின்னு காடு வளர்ப்பவர்களிடம் ஒரே ஒரு ஒற்றை மரம் வளர்ப்பவர்கள் வந்து வகுப்பெடுக்க கூடாது. நண்பர் திரு நெல்சன் சேவியர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுல அவர் ரொம்ப சரியாக சொன்ன மாதிரி இருக்குது. எனக்கு வந்து அந்த அந்த அவர் பிரசன்ட் பண்ண விதமும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
thirumavalavan சிறுத்தைகளையும் புலிகளையும் யானைகளையும் அமைப்புக்குள் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் இருக்கிறார். ஏதாவது ஒன்றை பிடிச்சிட்டு நிக்கிறவங்க வந்து அவரை பற்றி பேச முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது 3 விழுமியங்கள் சார்ந்தது, 3 தியரி சார்ந்தது. அந்த 3 தியரியையும் அவர் வந்து பேலன்ஸ் பண்ணி போறாரு. இந்த பொது நீரோடைக்குள்ள தலித் அரசியல் தாண்டி ஒரு பொது அரசியலை நோக்கி நகர்கிறார். அதற்காக தலித் அரசியலை கைவிட்டார் என்ற பொருள் கிடையாது. பட்டியலின மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை கையில விட்டுட்டு கையெடு
தலித் மக்களுடைய குரல், தலித் மக்களினுடைய பிரச்சனை, இது எல்லாத்தையும் காது கொடுத்துட்டு தான் மெயின் ஸ்ட்ரீம்குள்ள போறாரு அப்படின்றதுதான் விமர்சனம். அந்த பிரச்சனைகளே அவர் பேசுறது இல்ல, எடுக்கிறது இல்ல, அதை வச்சு ப்ரொடெஸ்ட் பண்றது
இல்ல அந்த ஒரு வட்டத்துக்குள்ள அவரை சுருக்கிற முடியாது அப்படின்னு தான் அந்த அரசியலை பார்க்கணும். அந்த வட்டத்துக்குள்ள தலித் மக்களுடைய பிரதிநிதியாக மட்டும் அவரை சுருக்கிற முடியாது. அவர் வந்து தமிழ்நாட்டின் பிரதிநிதி அப்படின்னு தான் பார்க்கணும். அவர் வந்து இடதுசாரி அமைப்பொன்றை நடத்துகிறார்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். அவர் கட்சியினுடைய பெயர்ல வந்து பொது உடைமை அல்லது கம்யூனிஸ்ட்னு எதையும் பெயர்கள் இல்லாம இருக்கலாம். ஆனா விடுதலை சிறுத்தைகள் என்ற பெயர்ல அவர் வந்து ஒரு இடதுசாரி கட்சி ஒன்றை நடத்துகிறார்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து பண்பாட்டு ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, சமூக ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் அவர் இடதுசாரி கருத்துக்களையே முன்வைக்கிறார். ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் என்ற 4 கட்சிகள் தான் பல இடங்கள்ல இணைந்து சிறு சிறு போராட்டங்களையும் மிக முக்கியமான பிரச்சனைகளையும் மக்கள் கவனத்திற்கும் அரசின் கவனத்திற்கும் கொண்டு வருகிறார்கள். இது அவ்வளவு வேலையையும் புறக்கணிச்சிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அந்த ஒரு பிரச்சனை நான் சின்ன பிரச்சனைன்னு நான் சொல்லலை, அது ஒரு முக்கியமான பிரச்சனை தான். அந்த அந்த பிரச்சனையின் ஊடாக ரஞ்சித்துகள் பேசுகின்ற விஷயங்கள் முக்கியமான பிரச்சனைகள் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அதுக்காக ஒருவருடைய முழு பங்களிப்பையும் தூக்கி தள்ளி வச்சிடுறது அப்படிங்கிறது வந்து சரியில்லை.
இல்ல. ஆனா எல்லா முறையும் இந்த பிரச்சனையில thiruma இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. ஆனா யூஸ்வலா எல்லா பிரச்சனைகளையும் அவர் வந்து நிரூபிக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. ஒரு ஒரு முறையும் அந்த கூட்டத்தில் இருந்து கொண்டு அவர் தன்னை
ஏன் அவர் திருமாவளவனுக்கு மட்டும் அந்த துன்பம்? ஒவ்வொரு முறையும் அவர் வந்து நியாயமாகத்தான் நடந்து கொள்கிறேன் அப்படின்னு நெஞ்ச கிழிச்சு காட்ட வேண்டிய ஒரு தேவை அவருக்கு மட்டும் ஏன் வருது? மற்றவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பலர் கம்ஃபர்டபுளா இருக்காங்க, தலைவர்களாக உலா வருகிறார்கள். ambedkar நடத்தின கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, ambedkar நடத்தின பெயரோட இருக்கிறாங்க, கட்சி நடத்துறாங்க. ஆனா
அவங்க கிட்ட இந்த கேள்விகள் முன்வைக்கப்படுறது இல்லை. அவங்க நிரூபிக்கணும், நெஞ்ச கிழிச்சு காமிக்கணும்.
ஆமா, அப்படி என்றால் இப்போது திருமாவளவனை நெஞ்ச கிழிச்சு காமிக்கணும்னு சொல்றவங்க யாரோடு இருக்கிறார்கள், யார் பக்கம் நிற்கிறார்கள், அல்லது அவங்க பேசுற பேச்சுக்கு யாருக்கு சாதகமாக போய் முடிகிறது அப்படிங்கிறது எல்லாமே முக்கியமான கேள்விகளாக எழுது.
திருமாவினுடைய நிலைப்பாடு, அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாத்துலயும் அவங்க முன்வைக்கக்கூடிய, நீங்க இன்னைக்கு ஏன் அவர் ப்ரூவ் பண்ணி காமிக்கணும், ஏன் நெஞ்ச கிழிச்சு காமிக்கணும் அப்படின்னா அவங்க வைக்கிற லாஜிக்கலான கேள்வி அப்படின்றது, உங்க கட்சியில பெரும்பான்மையானவர்களாக யார் இருக்காங்க, உங்க கட்சியினுடைய பேஸ் என்ன, நீங்க யார்கிட்ட வாக்கு வாங்குறீங்க, எந்த தொகுதியில நிக்கிறீங்க, அப்போ இது எல்லாமே உங்க கட்சியில பெரும்பான்மையாக பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்க, கட்சியினுடைய நிர்வாகி நீங்க அப்படிதான் உருவாகி வரீங்க. அப்படி வரும்பொழுது அந்த மக்களுடைய பிரச்சனையை நீங்க பேச மாட்டீங்க, நீங்க மெயின் ஸ்ட்ரீமுக்கு போறேன்னு சொல்லி எங்களுடைய பிரச்சனையை வந்து நீங்க கம்மி பண்றீங்க, அதை மட்டுப்படுத்துறீங்க, அல்ல எங்களுடைய கோவத்தை நீங்க டிஸ்கார்ட் பண்றீங்கன்றதுல அவங்களுடைய கேள்வி வர்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். அதை நீங்க எப்படி
இல்ல, அவங்க அப்படித்தான் கேள்வி கேட்கிறாங்க. ஆனா திருமாவளவனால கட்டுப்படுத்த முடியுமா? இன்றைக்கு திருமாவளவன் மீது குற்றம் சாட்டுகிறவர்கள் அவர்களுடைய சில பிரச்சனைகளுக்காக தீவிரமாக இறங்கி போராடினார்கள் என்றால் அவர்கள் போராட்டத்தின் வேகத்தை திருமாவளவனால கட்டுப்படுத்த முடியுமா? அவர்களை அப்படி போராட விடாமல் தடுப்பது யாரு? திருமாவளவன் தடுக்கிறாரா? நீங்க செயல்படாம இருந்துட்டு நீங்க எதிர் முகாம்ல போய் உட்கார்ந்து கம்ஃபர்டபுளாக வேலைகளை செய்துட்டு ஒரு நெருக்கடி வரும்போது திருமாவளவன் வந்து எல்லாவற்றையும் செய்ய வேண்டும்னு எதிர்பார்ப்பது எப்படி சரியாக இருக்கும்? கடந்த காலத்துல தமிழ்நாட்டிலேயே நீங்க எடுத்துக்கங்க, இந்திய அளவிலேயே கூட நான் சொல்றேன், யார் யாரெல்லாம் எங்கெங்க இருக்காங்க. RPI, Republican Party of India, இந்திய குடியரசுக் கட்சி எங்க இருக்கு? தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு. ராம்விலாஸ் பாஸ்வானோட லோக் ஜனசக்தி எங்க இருக்கு? தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு. mayawati யோட பகுஜன் சமாஜ் எங்க இருக்கு? கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத ஒரு கூட்டணியாக இருக்குது. அவங்களுக்கு சாதகமாக ஓட்டுகளை பிரிக்கிற ஒரு வேலையை அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது நோக்கமே கிடையாது, தனியாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க தனியாக நிற்பதன் விளைவு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தா அங்கதான் நிற்கிறாங்க, அந்த அந்த வேலையை தான் செய்யறாங்க. இன்னும் பல அமைப்புகள், சிறு சிறு அமைப்புகள் அங்கங்க இருக்குது.
தமிழ்நாட்டுல கிருஷ்ணசாமி பாண்டியன் எல்லாருமே
ரொம்ப டாக்டர் கிருஷ்ணசாமி இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த பக்கத்துல இருக்காரு. இப்போ எப்படி வராருன்னு பார்க்கலாம், சட்டப்பேரவையின் போது எப்படி வராருன்னு பார்க்கலாம். இப்ப ஏற்கனவே அதிமுகவோட தான் இருந்தாரு, பிஜேபியோட இல்ல, ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு வந்திருக்காரு.
ஜான் பாண்டியன் இருந்திருக்காரு, எல்லாருமே ஜான் பாண்டியன் இருக்காரு இப்போதைக்கு.
அது போக பிரச்சனை வந்து சாதிய சிக்கல்கள் அப்படிங்கிறது சாதாரண பிரச்சனையா? அது ரொம்ப சிக்கலான பிரச்சனை, பல்வேறு அடுக்குகள் நிறைந்த பிரச்சனை. சாதிய அமைப்பே வந்து ஒரு பல்வேறு படிநிலைகளை கொண்டது. 4 படி அமைப்பு, 4 படிநிலைகள்னு சொன்னாலும் 5வது படிநிலையாக அவர்ணாஸ் இருக்காங்க, அவர்ணர்கள்னு 5வது படிநிலையில இருக்கிறாங்க. ஒவ்வொரு படிநிலையும் தனித்தனியாக ஒரே படிநிலையான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஒவ்வொரு படிநிலைக்குள்ளேயும் குட்டி குட்டி படிநிலைகள் இருக்கு. அவ்வளவும் சிக்கல்கள் நிறைந்த ஒரு பிடி.
அதுல ஒருவருக்கு கீழ் ஒருவர் இருந்தால் அவருக்கும் கீழே யாரோ இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு போலி திருப்தியோட அந்த அமைப்புக்குள்ள இருக்கிறதுக்கு மனித மனம் இயைந்து போகுது. இதையெல்லாம் மாத்துறது வெறும் மனநிலை மாற்றம் மட்டும் அப்படின்னு ஒரு கேம்பெயின் நடத்துறாங்க. அது மட்டுமா அப்படின்னா அந்த ஃப்ளவர் மெடிசின்லாம் சாப்பிட்டா மனசு மாறிடும்னு சொல்றாங்கல்ல, ஹோமியோபதி மருந்து சாப்பிட்டா மனசு மாறிடும், மலர் மருந்துகள் சாப்பிட்டா மனசு மாறிடும், அல்லது சைக்கியாட்ரி ட்ரக்ஸ் சாப்பிட்டா மனசு மாறிடும் அப்படின்லாம் சொல்றாங்களே, அப்படி மருந்து சாப்பிட்டு இந்த மனநிலையை மாற்றிவிட முடியுமா? கான்கிரீட்டா சமூகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? நிலம் அப்படிங்கிறது ஒரு உற்பத்தி கருவின்னா உற்பத்தி கருவிகள் யாருக்கு சொந்தமாக இருக்கு, அது எங்கிருந்து தொடங்கியது அந்த பிரச்சனை? ஒரு உற்பத்தி கருவின்னா அந்த முதலீடு வந்து யாரிடம் இருக்கு, அது பெரும்பான்மையான மக்களிடம் இல்லாமல் போனதுக்கு எங்கிருந்து தொடங்கியது பிரச்சனை? இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முதலாளித்துவ உற்பத்தி முறை வந்தா இதெல்லாம் காணாம போயிடும், அது வேறு விதமான சமூக அமைப்புக்கு இட்டு சென்று விடும்ங்கிற தியரியை வந்து பொய்யாக்கி நிக்குது இந்த படிநிலை சிக்கலான பிரச்சனை. அந்த முதலாளித்துவ உற்பத்தி முறை இந்த அமைப்பு முறையோடு சமரசம் செய்து கொண்டு இதே சாதியத்தை தங்களுடைய நலன்களையும் சேர்த்து காப்பாற்றுற விதமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த இவ்வளவு பிரச்சனைகளையும் விட்டுட்டு இதை எல்லாத்தையும் பார்க்காம ஸ்பெசிபிக்கா ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காக நீங்க இவ்வளவு நாள் பாடுபட்டு உருவாக்கின அமைப்புகளையும் அதுல பெற்ற முன்னேற்றங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு எங்களோட வாங்க போராடுறதுக்கு அப்படின்னு கூப்பிடுறது வந்து எப்படி சரியான அணுகுமுறையாக இருக்க முடியும்? யார் செய்வார்கள் அதை?
thiruma மாதிரியான தலைவர்கள் வந்து தனியா இருந்தா இன்னும் சிறப்பா செயலாற்றலாம். தனியாக திமுக மாதிரியான கட்சியில கூட்டணி வைக்காம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில அழுத்தம் இருக்கு, சில கட்டுப்பாடுகள் இருக்கு, கூட்டணி தர்மத்தை மீறக்கூடிய நிர்பந்தங்கள்லாம் ஏற்படுது. அதனால அவங்க எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அவர் அந்த கட்சியில இருக்கக்கூடிய பட்டியல் சமூகமும் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா தனியா நின்று நமக்கான ரைட்ஸை கேட்கலாம் அப்படின்னு ரஞ்சித் முன்வைக்கிறார்.
2016 திமுக கூட்டணியில சட்டப்பேரவை தேர்தலின் போது திருமாவளவன் இல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் இல்ல. இவர்கள் யார் வந்து நின்னாங்க திருமாவளவன் கூட? திருமாவளவன் நடத்தின அந்த போராட்டத்துக்கு யார் வந்தாங்க? ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தினாரு, அதனாலதான் தனியா நின்னாங்க. இவங்க இந்த பக்கத்துக்கு வந்து நின்னாங்களா? அந்த சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. அதுக்கப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்று வரைக்கும் அந்த 4 கட்சிகளும் 2 2 எம்பிக்களை வச்சிருக்கிறாங்களே, எப்படி 8 எம்பிக்கள் ஜெயிச்சிருக்காங்க. மறுமலர்ச்சி திமுகவுக்கு அங்க ராஜ்யசபால ஒன்னும் மக்களவையில ஒண்ணுமாக 2, மீதி எல்லாருக்கும் மக்களவையிலேயே 2 2. அந்த 8 சீட்டு ஏன் வாங்குனீங்கன்னு கேக்குறாங்க. அதுதான் அர்த்தம். ஒரு அமைப்புக்குள்ள உங்களுக்கு எந்த ரெப்ரசன்டேஷனும் இல்லாம எங்களோடு வீதியில் நின்று போராடி கொண்டே இருக்க வேண்டியவர்கள் தானே நீங்க, நீங்க எப்படி எம்பி ஆகலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுதான் இவங்க கேட்கறதுக்கு அதுதான் பொருள் போல தெரியுது.
அதையெல்லாம் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்காக அங்க போய் 2 எம்பிக்களோட இருந்துட்டா எல்லா வேலையும் செய்திருவாங்க, எல்லாம் செய்ய முடியும்னு நம்பிக்கை ஊட்டுற மாதிரியும் நம்ம பேச முடியாது. இவர்கள் ரஞ்சித் போன்ற நண்பர்கள் பேசுற பேச்சில் இருக்கக்கூடிய சில உண்மைகளையும் புறக்கணித்து விட முடியாது. ஆனா அதெல்லாம் சமூகத்துல நீண்ட காலமாக புரையோடி போய் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை ஒற்றை அறுவை சிகிச்சையிலையும் குணப்படுத்த முடியாது, ஒரு நாள் இரவு சாப்பிடுற மருந்துகள்லையும் குணப்படுத்த முடியாது. It is a long drawn struggle.
அதுல சரியான பாதையில திரும்ப பயணிக்கிறாரா? அந்த லாங் ஸ்ட்ரகிள்
அதுல சரியான பாதையில திரும்ப பயணிக்கிறாரு. அவர் இன்று வரை தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சிகளோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாரு, தன்னை ஒரு இடதுசாரி கட்சியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாரு. அதற்கு அடுத்த கட்டத்துல மிக நெருக்கமான நட்பு சக்தியாக சிறுபான்மையினரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அவர் வைத்திருக்கிறாரு. இது அவ்வளவுமே சரியான அரசியல் பார்வைதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா நான் அப்படிதான் நினைக்கிறேன். அவர் மிக சரியான அரசியல் திசையில போறாரு. சில சில வேறுபாடுகள் அந்த கட்சிகளுக்குள்ள இருக்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் திருமாவளவனுக்கும் சில பிரச்சனைகள்ல கருத்து வேறுபாடு இருக்கலாம், அல்லது திருமாவளவனுக்கும் திமுகவுக்கும் சில பிரச்சனைகள்ல கருத்து வேறுபாடு இருக்கலாம், காங்கிரஸ் கட்சிக்கும் திருமாவளவனுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம். அதற்காகவெல்லாம் அந்த உறவுகளை துண்டித்து விட்டு தனியாக வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்களோடு சேர்ந்தே பயணிச்சுட்டு அவங்களையும் கரெக்ட் பண்ண முடியும், நாம தவறாக இருந்தால் நம்மையும் கரெக்ட் பண்ணிக்க முடியும். அதுதான் ஒன்றுபட்டு போராட்டத்தின் ஊடாக நடக்கின்ற ஒரு பயணத்துல, அரசியல் பயணத்துல கட்சிகள் வந்து செய்யக்கூடியது. நாமும் நம்மளுடைய பாதையை செழுமைப்படுத்திக் கொள்ளலாம். செழுமைப்படுத்திக் கொள்ளலாம்னா பணம் சேர்க்கறது இல்லை. நம்ம பாதையில ஏதேனும் தவறு செய்திருந்தா தவறை திருத்திக் கொள்ளலாம். கூட வர்ற நண்பர்கள் ஏதாவது தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அந்த தவறை திருத்துவதற்கு நாமும் துணை நிற்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல தவறு நடந்துடுச்சுன்னா அந்த ஒற்றை காரணத்தை வச்சுட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு வெளியில வரணும்னு சொல்வது வந்து அரசியல் பார்வையாக நான் நினைக்கல.
நம்ம அண்ணனை நமக்கு எதிராக நிற்க வைக்கிறாங்க. திமுக திருமாவை சொல்லி திருமா வந்து இன்னைக்கு இந்த ராலிக்கு எதிராக நிற்கிறாரு அப்படின்ற கருத்தை வந்து முன்வைக்கிறார். அப்படிலாம் ஒரு கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு அப்படி திமுக உத்தரவின் பேரில் திருமா இதை புறக்கணிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா? எப்படி பார்க்கலாம்ல? அவர் வைக்கிற அந்த சார்ஜ்
இல்ல, அது திருமாவளவனாக எடுத்த முடிவு தானே. நீங்க இந்த கேள்வியில அவங்க சொல்றாங்க நம்ம அண்ணனை நமக்கு எதிராக நிறுத்தி வைக்கிறார்கள்னு சொன்னா அதை ஸ்டாலின் சொல்லி அவர் செய்கிறார் அப்படின்னு அர்த்தமாகுது. அதற்கான தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். தௌஹீத் ஜமாத்தோ அல்லது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தோ இன்னொரு அமைப்போ அந்த மாதிரி தான் அவங்க தான் வந்து தனியாக போராட்டம் நடத்தியவர்கள். அப்போ அந்த சமயத்துல நான் அவர்களிடம் கேட்கும் போது அவங்க சொன்ன பதில் இதுதான்: எங்கள் அமைப்பு டிசிப்ளின்ட் அமைப்பு, அங்க போய் தவறான முழக்கங்கள்ல நாங்க தேவையில்லாம சிக்கல்களுக்கு உள்ளாக கூடாது, அதனால நாங்க தனித்து நிற்கிறோம்.
பிரச்சனையில நாங்க அவங்க கிட்ட இருந்து மாறுபட்ட கருத்து கொண்டு இல்லையே, அவங்களுக்கு எதிரான கருத்து கொண்டு நாங்க நிக்கலையே, அதே கருத்துக்காக நாங்களும் போராடுறோம், அவங்களும் போராடுறாங்க. அவங்க நடத்துற நாள்ல அந்த போராட்டத்துல நாங்க கலந்துக்கல, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாரு. ஒன்றுபட்டு குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க இவங்க யாரும் பெரிய போராட்டங்கள்ல பிறரோடு சேர்ந்து நிக்கிறதெல்லாம் கிடையாது. அதுல பேசுறது எல்லாமே வந்து முழுமையாக ஏற்கக்கூடிய விதத்திலையும் இல்லை. நாங்க பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜகவுக்காக எங்களை வந்து பலி கொடுத்துட முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்றது வந்து உண்மையிலேயே பாஜக எதிர்ப்புல அமைப்பு ரீதியாக வலிமையோடு யார் நிக்கிறாங்க நிக்கல அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விதான். அதுல நாங்க நிக்கிறோம்னு சொல்றது மட்டும் அந்த அந்த இந்த மீட்டிங்ல பேசுறது மட்டும் போதுமானதா, உங்களுடைய அன்றாட செயல்பாடு எந்த திசையில போய் நிக்குது அப்படிங்கிறதும் கவனிக்கத்தக்கது அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, மையமான கருத்து அப்படின்றது ஒரு பட்டியல் சமூகத்தினரை இன்னொரு பட்டியல் சமூகத்தினருக்கு எதிராக நிறுத்துறது அப்படின்றது திராவிட கட்சிகளினுடைய ஒரு சூழ்ச்சி, அதை திமுக செய்யுது அப்படின்றதான் மையமான கருத்து. அது இந்த பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இப்படி நமக்கு எதிராக நம்மளே வந்து கொம்பு சீவிட்டு இருக்காங்க. நான் வந்து எப்பயுமே ஆனா அடிச்சுக்கலாம் மாட்டோம், நாங்களாம் ஒன்று சேர்ந்துட்டா அரசியல் அப்படின்றது தலைகீழா மாறிடும் அப்படின்றதுதான் கருத்து.
இல்ல தேர்தல் அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தேர்தலுக்குள்ள உண்டான கூட்டணியில தானே திமுகவும் திருமாவளவனும் சேர்ந்து இருக்கிறாங்க. சாதிய பிரச்சனைங்கிறது திமுக சம்பந்தப்பட்டதா இல்ல சமூகம் சம்பந்தப்பட்டதா? சமூகம் சம்பந்தப்பட்டதுன்னா இத அந்த அடிப்படைகளை உருவாக்கிய வேர் எங்க இருக்கு, அந்த வேரை உயர்த்தி பிடிக்கின்ற, அந்த வேருக்கு நீர் பாய்ச்சுகின்ற, அந்த வேரை பாதுகாக்கின்ற அமைப்புகள் எவை? அந்த அமைப்புகளுக்கும் இந்த பேசுகின்ற இந்த சொல் வீரர்களுக்கும் இடையில உண்டான உறவு என்ன? இந்த கேள்விகள் எல்லாம் யாரும் யோசிச்சு பார்க்க மாட்டாங்களா? இதுக்கெல்லாம் பதில் தேட போனோம் என்றால் திருமாவளவன் எடுத்திருக்கக்கூடிய நிலை வந்து மிகச்சரியானது அப்படிங்கிற முடிவுக்கு எல்லாரும் வந்துருவாங்க. ஏன்னா அந்த வேர்களை வேறறுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ரீதியான செயல்பாடு கொண்டவர்களோட தான் திருமாவளவன் நிற்கிறாரு. வேர்களை பாதுகாக்க வேண்டும்ங்கிற சிந்தனை கொண்டவர்களோட திருமாவளவன் நிக்கல. திருமாவளவன் மேல செயல்பாட்டு ரீதியாக உங்களுக்கு விமர்சனம் இருந்தா தாராளமாக முன்வைக்கலாம், அதுக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஆனா அடிப்படையான பிரச்சனைகளுக்கு அவர் வந்து உடன் நிற்பதில்லை, துரோகம் செய்கிறார்னு சொல்றதெல்லாம் பெரிய வார்த்தை. துரோகம்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. இந்த மாதிரி ஒரு காமன் காசுக்காக போராடிட்டு இருக்கிற போராளிகளுக்கு இடையில இந்த மாதிரி சொற்களை பயன்படுத்துவது ரொம்ப ஆபத்தானது. இது சகோதர யுத்தம்ங்கிற மாதிரியான விஷயங்களுக்குள்ளதான் கொண்டு போய் விடும். அதனால துரோகம் மாதிரி சொற்களை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. நண்பர்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு இருக்கிறத எப்படி பேசி தீர்த்துக்க முடியுமோ அந்த அளவுல தான் இந்த பிரச்சனையை அணுகணும். அதை தாண்டி ஒருவருக்கு ஒருவர் எதிராக நிறுத்துற வேலையை செய்யாம இருக்கிறது நல்லது.
இறுதியா ஒரு கேள்வி, பல விஷயங்களை அவர் வந்து பேசியிருந்தாரு உணர்ச்சி வசப்பட்டு மேடையில.
நாங்களாம் ஒண்ணு சேர்ந்து அவ்வளவுதான், அந்த மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் அவர் வந்து கொடுத்திருந்தாரு. குறிப்பாக thiruma பத்தி பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருந்தாரு. அதாவது நாங்க வந்து உங்களை கைவிட மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரஞ்சித் தெரிவிச்சிருந்தாங்க. அது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன? கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக ஒரு தேர்தல் அரசியலை புறக்கணித்து ஒரு அமைப்பை கட்டி அதுல ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேர்தல் அரசியல்ல வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அவங்களோட ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது சட்டமன்றம், நாடாளுமன்றம் எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல நாங்கள் வந்து உங்களை கைவிட்ட மாட்டோம் அப்படின்னு இயக்குனர் ரஞ்சித் வந்து திருமாவை பார்த்து பேசுறதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
வரவேற்கத்தக்க ஒரு பேச்சாக நான் நினைக்கிறேன். அந்த இதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன். அதாவது நட்பு ரீதியாக விமர்சனமாக மட்டுமே தான் நாங்க பேசுறோம், மற்றபடி நாங்கள் எங்களுடைய ஆதரவு எப்போதும் உங்களோட தான், உங்க தோள்ல கை போட்டுக்கொண்டே தான் உங்கள் மீதான விமர்சனத்தையும் வைப்போம், அதுதான் நாங்க பேசுறது அப்படிங்கிற அர்த்தத்துல இவர் இப்படி சொல்லியிருந்தார் என்றால் அது உண்மையிலேயே நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கதுதான். thirumavalavan, ரஞ்சித், மற்ற தலித் அமைப்புகள் எல்லாமே வந்து மதச்சார்பற்ற கூட்டணியில சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம் எல்லாம் பேசுகின்ற இந்த கூட்டணியில, சமூக நீதி சமத்துவம் பேசுகின்ற அந்த கூட்டணியில எல்லாருமே சேர்ந்து இயங்க வேண்டும். இந்த இது போன்ற சிக்கல்களுக்கும் கூட உள்ளுக்குள்ளேயே பேசி சரி செய்து கொள்வதற்கான சூழலை அரசியல் பயணத்தின் ஊடாக உருவாக்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறேன்.
ஓகே சார், பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து பார்ப்போம்.
நன்றி, நன்றி தேவா.